ஜூன் மாதம் பதினைந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தெய்வங்களின் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தலைவர்களின் தலைவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தாம் ஒருவராய் மாபெரும் அரும் செயல்களை புரிபவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. வான்வெளியை மதிநுட்பத்தால் உருவாக்கியவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. அப்பா பிதாவே, அனைத்தையும் படைத்தாளுகிற எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா எல்லாவற்றையும் ஒரு வார்த்தை சொல்லி உண்டாக்குன சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இஸ்ராயேல் மக்களை பாலைவன பாதையில இரவும் பகலுமாய் கண்ணின் மணி போல பாதுகாத்து வந்த யெகோவா தெய்வமே, ஆபிரகாமின் தெய்வமே, ஈசாக்கின் தெய்வமே, யாக்கோபின் தெய்வமே, எங்களுடைய தெய்வமாய் கூட இருக்கிறவரே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். ஒரே கடவுளாய் என்றென்றும் எங்களை பாதுகாக்கிற, எங்களை பராமரிக்கிற, எங்களை ஆளுகை செய்கிற, அன்பினால் எங்களை படைத்து அன்பினாலே இந்த உலகம் அனைத்தையும் ஆளுகை செய்கிற அன்பின் தெய்வமே, உம்மை தாழ்பணிந்து வணங்கி உம்மை ஆராதித்து ஒவ்வொரு கடவுளுடைய திருவிழாவை கொண்டாடுகிற எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து எங்களுக்குள் வாழ்கிற, எங்களோடு தங்கியிருக்கிற, எங்களுக்குள் இரண்டர கலந்திருக்கிற அந்த மூவொரு தெய்வத்தை நாங்கள் தாழ்பணிந்து தெண்டனிட்டு வணங்கி ஆராதிக்கிறோம். தந்தை, மகன், தூய ஆவியே, மூவொரு தெய்வமே, எங்களுக்காக மனு உருவான இயேசுவே, தந்தையினுடைய அன்பாய் இயேசு கிறிஸ்துவனுடைய மூச்சாய் எங்களுள் இரண்டர கலந்திருக்கிற ஆவியானவரே, மூவொரு தெய்வமே, உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதித்து நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காக ஒரு ஒரு நாளையும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்களோடு கூட இருந்து எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து செய்து முடித்து எங்களுக்கு முன் சென்று பாதைகளை உண்டாக்குகிற, வழிகளை உண்டாக்குகிற, எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா கரடு முரடான பாதைகள் கோணலானவைகள் எல்லாவற்றையும் நேராக்கி நிர்மூலமாக்கி உமக்கு உகந்த முறையில் உமக்கு உகந்த சித்தத்தின் பிரகாரமாக எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற மூவர் தெய்வமே, நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாள் ஓ மூவொரு திருவிழாவை கொண்டாடுகின்ற அந்த பரிசுத்தமான நன்னாளில் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் மூவொரு தெய்வத்தினுடைய பிரசன்னம் எங்களுக்குள்ள இருந்து எங்களை வழிநடத்தினதற்காக நன்றி. நாங்கள் சென்ற இடங்கள், சந்தித்த மனிதர்கள், கையிட்டு செய்த வேலைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய மகிமையான பிரசன்னம், மூவொரு தெய்வத்தினுடைய உடனிருக்கும் பிரசன்னம் எங்களை காத்ததற்காக, எங்களை தூக்கி சுமந்ததற்காக, எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய கரம் எங்களை தாங்கி கொண்டதற்காக, எங்களை சுற்றிலும் உம்முடைய தூய ஆவியானுடைய பிரசன்னம் நெருப்பாய் அக்கினியாய் எங்களை மூடி மறைத்து கொண்டதற்காக நன்றி ஆண்டவரே. இரத்த கோட்டைக்குள்ள எங்களுக்காக நீர் சிந்தின விலையேற பெற்ற பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டு எல்லா விதமான பாவம், பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகள், உலகம், உலகத்திற்குரிய எல்லா காரியங்களும் எங்களை அணுகாதபடி எங்களை சுற்றிலும் நீர் சூழ்ந்து நின்று பாதுகாத்து கொண்ட உம்முடைய இரக்கத்திற்காக, உம்முடைய தயவுக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி.
அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. உலகத்திற்குரிய ஆசீர்வாதம், விண்ணுக்குரிய ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் கிறிஸ்து வழியாக நீர் எங்களுக்கு பொழிந்திருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்த ஐயா உம்மை போல உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை ஸ்துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, மூவொரு கடவுள் தெய்வத்தினுடைய திருவிழாவை கொண்டாடுகின்ற நாளில் எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து இந்த மூவொரு தெய்வத்தை குறித்து நாங்கள் சிந்தித்து பார்க்கிறோம் ஆண்டவரே. குருக்களின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படுகிற ஜான் மரிய வியான்னி அவர்கள் இதோ மூவொரு கடவுளை குறித்து சொல்லும் பொழுது மூவொரு கடவுளை ஒரு மரத்திற்கு ஒப்பிடுகிறார். எப்படி ஒரு மரத்தில் ஆணிவேர், தண்டு, கிளைகள் என்று மூன்று பகுதிகள் இருந்தாலும் அவை மரம் என்று அழைக்கப்படுகின்றது. அதுபோன்று தந்தை, மகன், தூய ஆவியார் என்று மூன்று ஆட்களாக இருந்தாலும் மூவொரு கடவுள் என்றே அழைக்கப்படுகிறார்கள் என்று எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். அயர்லாந்தின் திருத்துதர் என அழைக்கப்படுகின்ற புனித பேட்ரிக் மூவொரு கடவுளை குறித்து சொல்லும் பொழுது மூவொரு கடவுளை ஷாம்ரோக் என்று செடியில் உள்ள ஒரு இலைக்கு ஒப்பிடுகிறார். இவ்விலையில் மூன்று இதழ்கள் இருந்தாலும் அவை ஷாம்ரோக் இல்லை என்றே அழைக்கப்படுவது போல தந்தை, மகன், தூய ஆவியார் என்று மூன்று ஆட்களாக இருந்தாலும் மூவொரு கடவுள் என்றே தான் அழைக்கப்படுகிறார்கள் என்று விளக்கம் சொல்லித் தருகிறார்கள். ஆமாண்டவரே, இந்த விளக்கங்களில் ஒரு சில குறைபாடுகள் இருந்தாலும் மூவொரு கடவுளை எளிய வகையில் புரிந்து கொள்வதற்கு இதோ எங்களுக்கு உதவியா இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தோ நீர் மானிடரை படைக்கும் பொழுது மானிடரை நம் உருவிலும் நம் சாயலிலும் உண்டாக்குவோம் என்று தொடக்க நூல் ஒன்று இருபத்தி ஆறில் வா வாசிக்கிறோம். இங்கே குறிப்பிடப்படும் நம் என்ற வார்த்தை தந்தை, மகன், தூய ஆவியார் ஆகிய மூன்று ஆட்களும் படைப்பின் போது ஒன்றித்து செயலாற்றியிருக்கிறீர்கள் என்பதை எங்களுக்கு தெளிவாக எடுத்து கூறுவதை நாங்கள் பார்க்கிறோம். மூவொரு கடவுள் சேர்ந்து செயல்பட்ட இன்னொரு நிகழ்வு இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பில் நாங்கள் பார்க்கிறோம். வானதூதர் கபிரியேல் அன்னை மரியாவிடம் சொல்லக்கூடிய தூய ஆவியார் உம்மீது வருவார், உன்னத கடவுளின் வல்லமை உன்மேல் நிழலிடும், அதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும் என்ற வார்த்தையிலும் கூட மூவொரு தெய்வத்தினுடைய செயல்பாடுகளை நாங்கள் கண்டுகொள்கிறோம். அப்பா, மீண்டும் ஆய்குட நீர் திருமுழுக்கு பெறும் பொழுது யோர்தான் ஆற்றில் திருமுழுக்கு யோவானிடமிருந்து திருமுழுக்கு பெற்றுவிட்டு வெளியே வரும் பொழுது தூய ஆவியார் இறங்கி வருகிறதை நாங்கள் பார்க்கிறோம். தந்தை கடவுளோ என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று கூறுகிறார். இப்படி மூவர் இறைவன் ஒன்றாக இணைந்து செயல்பட்டதற்கான எடுத்துக்காட்டுகளை ஏதோ விவிலியம் முழுவதும் அநேக இடங்களில் நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. மூவொரு கடவுள் அன்றைக்கு மட்டுமல்ல இன்றைக்கும் நீர் எங்கள் மத்தியில் செயலாற்றுகிறீர், எங்களோடு எங்களுக்குள் வாழ்கின்றீர். யோவான் பதினான்கு இருபத்தி மூன்று வசனத்தின் பிரகாரம் அப்பா உமது கட்டளைகளை கடைபிடிக்கிறவர்கள் உள்ளத்தில தந்தை, மகன், தூய ஆவி மூவரு தெய்வம் வந்து நீர் வாழ்கிறீர், குடிகொள்கிறீர். எங்களுடைய இருதயத்தை உம்முடைய சிம்மாசனமாக்கி அப்பா எங்களுடைய இருதயத்தை உம்முடைய பலிபீடமாக்கி எங்களுக்குள்ள நீர் வாழ்கிறீர் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். யோவான் நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த நற்செய்தி வாசகத்தில் உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் தாமாக எதையும் பேச மாட்டார். அவர் தாம் கேட்பதையே பேசுவார். இவ்வார்த்தைகளை நாங்கள் ஆழமாக சிந்தித்து பார்த்தால் தந்தை, மகன், தூய ஆவியாராகிய மூன்று ஆட்களுக்கும் இடையே இருக்கும் நல்லுறவுகளை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். பரிசுத்த ஆவியார் உண்மை வெளிப்படுத்துகிறவராக இருந்தாலும் கூட தாமாக எதையும் பேசாமல் தந்தை கடவுள் வெளிப்படுத்துவதை வார்த்தையாம் இயேசுவின் வழியாக எங்களுக்கு சொல்லித் தருகிறார். ஆமாண்டவரே, இதுதான் இந்த மூவர் தெய்வத்திற்கு இடையே நிலவுகிற ஒரு நல்லுறவு என்பதை இன்றைய நாளிலே நாங்கள் அறிந்து கொள்ளும்படி எங்களுடைய மனக்கண்களை திறந்து கொடுக்கின்றீர். அப்பா, இத்தகைய நல்லுறவு ஒருவர் மற்றவர் அன்பு கொள்வதாலும், ஒருவர் மற்றவருக்கு மதிப்பளிப்பதாலும், ஒருவர் மற்றவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாலும் மட்டுமே நிகழும் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அன்றாடம் ஐயா உமோடு கூட உறவுல, இந்த மூவர் தெய்வத்தோடு கூட உள்ள உறவுல நாங்கள் நிலைத்து நிற்கும் பொழுது அப்பா இந்த உறவு அப்பா எங்களுடைய குடும்பங்களிலும் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நாங்கள் உறவு கொள்கிற ஒரு ஒரு மனிதர்களிலும் வெளிப்படும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா அன்போடும் அன்போடும் மதிப்பளித்தும் ஒருவருக்கொருவர் நாங்களும் புரிந்து கொண்டு எங்களுடைய குடும்பங்கள்ல இந்த மூவர் தெய்வத்துடைய நிலவின அந்த அன்பு அப்பா, அந்த ஒரே மனது அப்பா எங்களுக்குள்ளும் எங்களுடைய குடும்பத்துக்குள்ளும் எங்கள் தாய் திருச்சபையிலும் எங்களுடைய சமுதாயத்திலும் நிலவி சமத்துவமும் சகோதரத்துவமும் சந்தோஷமும் சமாதானமும் நிலவ இந்த ஜப வேளையில எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக இந்த தமிழ் திருத்துவத்து தெய்வத்தினுடைய வல்லமைக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். ஒவ்வொரு நாளும் கவலையோடு கண்ணீரோடு இந்த ஜபத்தில் இணைந்து பல்வேறு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் பரலோகத்தின் பலகணிகள் திறப்பதை பார்ப்பார்களாக. அப்பா, அவர்கள் கண்கள் ஆச்சரியமிக்க செயல்களை காண்பதாக. பரலோகமுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நம்பிக்கையோடு உம்மை நோக்கி காத்திருக்கிற பிள்ளைகளுடைய இருதய வாஞ்சைகள், எண்ணத்து ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், நிறைவேறப்படாத ஆசைகள், கவலைகள், கண்ணீர்கள், அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான போராட்டங்கள் அப்பா வேறு இருக்கப்பட்டு உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம், ஒவ்வொரு தெய்வத்தினுடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா கவலை கண்ணீரிலிருந்து விடுதலை தந்து நிறைவான சமாதானம், நிறைவான சந்தோஷம் ஒவ்வொருடைய உள்ளத்தையும் ஆளுகை செய்வதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் வெளிப்படுவதாக. அப்பா, ஒரு நாளும் கண்ணீரோடு, கவலையோடு, குடும்ப பாரங்களோடு, குடும்ப சுமைகளோடு, கடன் பாரங்களோடு, வியாதிகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், என்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்ல காரியம் நடக்காதா, நான் விரும்பினது என்னுடைய வாழ்க்கையிலும் நடந்தேறாதா என்று சொல்லி ஏக்கத்தோடு, ஒரு வெறுமையான உணர்வோடு, தனிமை உணர்வோடு, ஏமாற்ற உணர்வோடு அப்பா உம்மை நோக்கி காத்திருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய உதவியை பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய கரம், உம்முடைய கண்கள் பிள்ளைகளை உற்று நோக்கி பார்ப்பதாக. பரலோகம் அவர்களுக்காக திறக்கப்படுவதாக. அடைக்கப்பட்ட ஆசீர்வாதத்துடைய கதவுகள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள நாமத்தினால கட்டவிழ்க்கப்படுவதாக. விண்ணக மண்ணக ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துனுடைய அதிகாரமுள்ள நாமத்தினால பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா, உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தின் வல்லமை, வார்த்தையின் வல்லமை, தூய ஆவியினுடைய நெருப்பின் வல்லமை ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய இருதயங்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா பொல்லாத பிசாசுனுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள், கவலையை கொண்டு வருகிற அப்பா குடும்பத்துல சமாதான குறைபாடுகளை கொண்டு வருகிற, கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவில் விரிசல்களை கொண்டு வருகிற, வியாதிகளை கொண்டு வருகிற, பொருளாதார தடைகளை கொண்டு வருகிற அப்பா அடை அழைக்கப்பட்டிருக்கிற வாழ்வை அப்பா உமக்கு ஏற்ற வகையில வாழ முடியாதபடிக்கு கிறிஸ்துவ வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில், விசுவாச வாழ்க்கையில் போராட்டங்களை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. பரிசுத்த ரத்தத்தின் பாதுகாப்பு ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் உண்டாவதாக. அப்பா எழும்பி நிற்கிற எல்லா இருளின் அந்தகாரங்களும் நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா இந்த இரவு ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உம்மையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய இருதயங்களும் முகங்களும் வெட்கப்பட்டு போகாதபடி உம்முடைய பரிசுத்த அன்புனால, பரலோக அன்புனால நிரப்பப்படுவதாக. ஆசீர்வாதம் மழை போல கரை புரண்டு ஓடுவதாக. அப்பா அன்னை மரியாளுடைய பாதுகாப்பு, பரிந்துரை, பிரசன்னம், மூவரு தெய்வத்தினுடைய பிரசன்னம் ஒருவருடைய இருதயத்தையும் இந்த இரவு வேளையில ஆளுகை செய்வதாக. உணவு உணவு இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள், ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்ட நிலையில இருக்கிற பிள்ளைகள், அப்பா பாரத்தோடு சிலுவை சுமைகளை சுமக்க முடியாமல் கீழே விழுந்து பலவீனங்களோடு அப்பா இனி எனக்கு வாழ வழி இல்லை என்ற நம்பிக்கையற்ற இருள் நிறைந்த சூழ்நிலை இருக்கிற பிள்ளைகள் வாழ வழி வழி கொடுப்பீராக. அப்பா இந்த விமான பேர் ஆபத்தினால உயிரிழந்து போயிருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளும் உம்முடைய வான் வீட்டிலே உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா உம்முடைய அன்புக்கு எதிராக, சகோதர சகோதரியுடைய அன்புக்கு எதிராக அவர்கள் செய்திருக்கிற எல்லா பாவங்கள், சிந்தனையினால, சொற்களினால, உறவுனால, உணர்வுனால, அப்பா நடத்தையினால, உம்முடைய கட்டளைகளுக்கு விரோதமாக, உம்முடைய வார்த்தைக்கு விரோதமாக எழு எழும்பி நிற்கிற அவர்கள் செய்திருக்கிற எல்லா பாவங்களையும் தயவாய் மன்னித்து ஐயா உம்முடைய பரலோக வான்வீட்டில உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவீராக. அப்பா ஆத்துமங்களை இழந்து உறவுகளை இழந்து நிற்கிற பிள்ளைகள் ஈடு செய்ய முடியாதபடிக்கு, இழப்புகளை ஈடு செய்ய முடியாதபடிக்கு அப்பா ஒவ்வொரு நாளும் இந்த நாட்கள்ல கண்ணீரோடு இருக்கிற குடும்பங்கள் அப்பா உம்முடைய ஆறுதலை பெற்றுக்கொள்வார்களாக. உலகம் தர முடியாத சமாதானம் உள்ளங்களை நிரப்புவதாக. இந்த இரவு வேளையில பயணம் செய்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய பாதுகாப்பு உண்டாவதாக. அப்பா கடல் வழி பயணம் பயணம் விமான வழி பயணம் செய்கின்ற பிள்ளைகள் ஆண்டவரே, பல்வேறு பல்வேறு போக்குவரத்தின் மூலமாக பயணம் செய்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய தூதர்கள் காவலாய் அனுப்பப்படுவார்களாக. முன்னும் பின்னும் வலமும் இடமும் அவருடைய சுற்றிலும் சூழ்ந்து நின்று உம்முடைய பிரசன்னம் பாதுகாப்பதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.